அடடடடடா, என்ன வெயில் என்ன வெயில். செத்த நேரம் இந்த பார்க்கில் உக்காந்துட்டு காத்தாட காற்று வாங்கிட்டு கொஞ்ச நேரம் நிம்மதியாக போய் உட்காந்துட்டு போவோமா. நல்ல சீட்டு வேற கிடச்சிருக்கு, நல்ல மரத்துக்கடியில் நல்ல நிழல்ல கிடச்சிருக்கு. ஆமாம், இன்னைக்கு ஆராதனைலாம் நல்லா தான் இருந்துச்சு. கீபோர்டு தம்பி வேற என்னமோ கீபோர்டை போட்டு நொட்ட நொட்டுன்னு தட்டினாப்புல. பாஸ்டரும் நல்லா தான் செய்தி கொடுத்தாரு. இந்த சாட்சி சொன்னவங்க தான்
இந்த சாட்சி சொல்றவங்க
அருவ மேலே அருவ போட்டு தாக்குறாங்க. பாட்டு பாடுறாங்க, வசனத்தை சொல்கிறாங்க, சொந்த கதை சோக கதையை சொல்கிறாங்க. கடைசி வரையும் சாட்சி அது நடந்த விஷயத்த சொல்ல மாட்றாங்க. கடைசியில் கர்த்தருக்கு சோத்திரன் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வரல.
சொல்லு சொல்லு, நல்லா சொல்லு, நல்லா புரணி சொல்லு. பாஸ் பாஸ், நமக்கு ஒரு பலியாடு சிக்கிருச்சு பாஸ். தான் தான் உத்தமை மாதிரி புரணி சொல்லுது, உடனே வாங்க.
இந்தா வந்துட்டேன்.
அதுக்கெல்லாம் என்ன மாதிரி ஒரு தாளந்து வேணும். சாட்சி சொல்ல சொன்னால் இந்த இழு இழுக்கிறாங்க. நானும் தான் சர்ச்சில் ஊழியம் பண்ணுறேன், எல்லாம் பண்ணுறேன். ஆனால் எல்லார்ட்டையும் பெருமை பீத்திட்டு தெரியுறேன்னா நான் எவ்வளோ தாழ்மையாக இருக்கணுமோ அவ்வளோ தாழ்மையாக இருக்கேன். ஆனால் அந்த அம்மாவை பாரு, எவ்வளோ பெருமையாக பேசுது.
என்னென்ன சொல்றான் பாரு, கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கியான். இவன் ஏதோ நல்லவே மாதிரி என்னென்ன கதை சொல்றியான். இவன் தான் தாழ்மையா, இவன் தான் பொறுமையா, இவன் நல்லவன் மாதிரி மத்தவங்கள புறமா சொல்றான், புரணி பேசுறான். நீ எவ்வளவு பெருமையில உட்கார்ந்துருக்கன்னு இந்த அந்த ஊருக்கே காட்டுறேன். <laughs>
அம்மா வேற ஃபோன் பண்ணிட்டாங்களா? ஹலோ, சொல்லுமா.
டேய் மவனே, முதல்ல வீட்டுக்கு வாடா. இவ்வளோ நேரம் என்னடா பண்ற? காலையில போனது இவ்வளோ நேரமா என்னடா பண்ணிட்டு இருக்க? முதல்ல வீட்டுக்கு வாடா.
இப்போதாம்மா ஆராதனையே முடிஞ்சுச்சு. உங்களுக்கு என்ன வேணும்?
டேய், காய் வாங்கிட்டு வரணும்டா, சமைக்கணும்ல, இனிமேல் தான் சமைக்கணும். டக்குன்னு காய் வாங்கிட்டு வாடா.
அம்மா இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? ஞாயிற்றுக்கிழமைம்மா. இன்னைக்கும் காயா?
காய் இல்லாம பக்கத்து வீட்டு நாயா நல்லா வாய வச்சிருக்கேன். முதல்ல வாடா இங்க.
இல்லைம்மா, பாஸ்டர் வேலை இருக்குன்னு சொல்லியிருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சுதாம்மா நான் வருவேனே.
ஓ, பாஸ்டர் கூப்பிட்டாரா? சரி சரி, நீ அங்க வேலையை பாரு. எனக்கும் சேர்த்து புண்ணியத்துக்கு நீ சேர்த்து ஊழியம் பண்ணிட்டு வாயா, நல்லா இருப்ப.
ஆஹா, உளுந்துட்டேன்டா. டே சின்னவனே, போய் அந்த சாரை எடுத்துட்டு வாடா.
என்ன அப்படியா? இப்பதான் கேம் ஆரம்பிச்சோம், இந்த எடுத்துட்டு வந்துரு. Round number 2.
என்னடா இந்நேரத்தில் இங்கே உட்காந்துருக்க?
ஏன் உனக்கு என்ன? ஏன் நீயா வந்து சேர் போட்டிருக்க? ஆமாம், நீ என்ன இந்த பக்கம்?
நானா அப்படியே வாக்கிங் போயிட்டு அப்படியே ஜாக்கிங் போயிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணலான்னு வந்தேன்.
முகத்தில் ஒரு பொன் சிரிப்பு தெரியுதே. நீ என்னைக்கு ஜாக்கிங் போனதெல்லாம் நான் பார்த்ததில்ல, அது என்ன இன்னைக்கு வந்திருக்க?
அதை ஏன் கேட்குற? நம்ம ரெண்டு பேரும் காலேஜ் இன்டர்ன்ஷிப்புக்கு ட்ரை பண்ணோம்ல, எனக்கு கிடச்சிருச்சுடா.
என்ன சொல்கிற? உனக்கு மட்டும் கிடச்சிருக்கா? ரெண்டு பேரும் தானே சேர்த்து ட்ரை பண்ணோம். சரி, நம்ம நிறையா இதில் போட்டோம், உனக்கு எங்கே இதில் எந்த இதில் கிடச்சிருக்கு?
நம்ம பெல்லில் கிடச்சிருக்குடா.
பெல்லா? என்ன போய் மணி அடிக்க போறியா அவங்களுக்கு?
பெரிய ஞானிமாய் பேசுகிறேன்னு நினப்பு. பெல்லுனா பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல் லிமிடெட் கம்பெனிடா, அது கவர்மெண்ட்டோடது.
என்னது கவர்மெண்டா?
எனக்கு இப்போ வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க, அதுக்குரிய ப்ரொசீஜர்ஸ்லாம் இப்போ போயிட்டுருக்கு.
ப்ரொசீஜரா? என்ன ப்ரொசீஜரு?
டேய், அது நம்ம தேசத்துடைய இராணுவத்துடைய ரகசியமான காரியங்கள்லாம் செய்கிற கம்பெனி. ஸோ அதில் வந்து நிறைய போலீஸ் வெரிஃபிகேஷன்லாம் இருக்குது. அதில் இன்டர்ன்ஷிப்பில் எனக்கு கிடச்சிருச்சு, வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சு நான் செலக்ட் ஆகிட்டேன் அப்படின்னா எனக்கு லைஃபே அடுத்து செட்டில்டு.
ஓஹோ அப்படியா, சரி சரி, வாழ்த்துக்கள் நண்பா, வாழ்த்துக்கள். ஆ,
சரி சரி, நான் கிளம்புறேன், எனக்கு நிறைய வேலை இருக்குது. அடுத்து நீ பெரிய ஆஃபீஸராக தான் என்னை நீ பார்ப்ப. அப்புறம் பார்ப்போம்.
ஆனால் எனக்கு வாய்ப்பு கிடைக்காத கூட பெருசு இல்லடா. ஆனால் போயும் போய் உனக்கு கிடச்சிச்சு பத்தியா, அதுதான்டா எனக்கு பிரச்சனையே. இருடா, நான் யாருக்கு ஃபோன் போடணுமோ போடுறேன்டா. ஓ சார், அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷனா? இந்த நம்ம இந்திரம் பார் பக்கத்தில் ஞானராஜன் சொல்லி ஒரு பையன் சுற்றிக்கிட்டு திரியிறான். போகிற வர பொண்ணுங்க எல்லார் மேலேயும் நோட்டை விட்டுக்கிட்டே திரியிறான். அவன் மேலே ஈவ்டீசிங் கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுக்கணும். ரொம்ப ரவுடிசம் பண்ணிட்டு திரியிறான். பக்கத்தில் யாராச்சும் போலீஸ் யாராச்சும் இருந்தால் அனுப்பிவிடுங்க சார் கொஞ்சம்.
Round number 3.
நீ சிசிய புள்ள, அதை அனுப்பு.
அம்மா சொல்லுமா, என்னம்மா? பணம் தானே? உடனே கேட்டால் நான் எங்கிட்டு போவேன்? வெயிட் பண்ணுமா கொஞ்சம், அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குன்னு நான் பார்த்துட்டு சொல்கிறேன் உனக்கு. சரி இருமா இருமா இருமா, பர்ஸில் எவ்வளோ இருக்குன்னு நான் உனக்கு பார்த்துட்டு சொல்கிறேம்மா, இருமா. ஆ.
அண்ணே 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 அண்ணே, இருங்கண்ணே இருங்கண்ணே இருங்கண்ணே, இந்தாங்கண்ணே காசு கீழே போட்டு போகிறீங்க, இந்தாங்கண்ணே இந்தாங்கண்ணே.
என்னடா நம்மளே வியக்க பண்ணிட்டான், திருப்பி எடுத்து கொடுத்து விட்டானேடா.
ஐயா பெரியவரே, கொஞ்சம் இருங்க, அடுத்து கவனிங்க.
என்னடா நான் பார்க்காதது எதையும் நீ பார்த்துட்டியா?
நான் குட்டி சாத்தால, அதனால நல்லா குனிஞ்சு எட்டி பார்த்துட்டேன்.
நல்லா செழிப்பாக இருக்கீங்களே.
நல்ல செழிப்ப நீ பார்த்தப்பா. நான் எப்படியோ நல்ல வேலைப்பா, என் காசை எடுத்து வச்சுக்கிறாம கொடுத்தியே, அதுவே பெரிய மனசுப்பா. இந்த மனசுக்கே உன்னை பாராட்டணும். ரொம்ப நல்லவனா இருக்கீங்களே. உங்கள் சட்டை, உங்கள் பேண்ட்டு, உங்கள் ஹேர் ஸ்டைல்லாம் பார்க்குறப்ப நீங்கள் ஒரு கிறிஸ்தவனாக தான் இருப்பீங்க போல். உன்னை மாதிரி நாட்டுக்கு 4 பேர் கண்டிப்பாக தேவைப்பா.
ஆமா தேவை தேவை, இவனை மாதிரி தான் எங்களுக்கும் தேவை.
Sir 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 thank you sir, thank you sir, thank you sir, thank you sir, ரொம்ப நன்றி சார். ஆமாம் சார், நான் கிறிஸ்தவன் தான் சார், நான் கிறிஸ்தவன் தான் sir. Thank you sir, thank you sir. 2000 ரூபாயை கொடுத்தாச்சு. 20 ரூபாயில் என்ன வந்துட போகுது? ஒரு கரும்பு ஜூஸை குடிச்சிட்டு, வெயிலுக்கு அதுக்கும் தாகமாக வேற இருக்குது, குடிச்சிட்டு நிம்மதியாக உட்காருவோம்.
இவன் சாட்சி சொன்னவங்கள குறை சொன்னான், ஆனா நம்மளோட பெரிய வித்தக்காரனா இருப்பான் போலயே. போடுறா அந்த சாரா போடுறா.
Round number 4.
டேய் சிசியா, போய் வேலையை காட்டு.
டேய் உத்தமனே, அங்க பாரு, உன் பக்கத்துல ஒருத்தன் சோப்பு லாங்கி மாதிரி இருக்கான். அவன் கையிலலாம் எவ்வளோ காஸ்ட்லியான லேப்டாப் இருக்கு.
பாடுறா, காஸ்ட்லியான லேப்டாப்பாக வச்சுருக்கேன். எப்படியும் ஒரு 40,000 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். ஏன் பிரதர், இந்த லேப்டாப் கொஞ்சம் காசோ?
ஆமாம், இது கொஞ்சம் காஸ்ட்லி லேப்டாப்பு. ஆப்பிள் கம்பெனியோட மேக் புக், ஆப்பிள் லேப்டாப்.
ஆப்பிளா? எவ்வளோ?
இதுவா? இது ஜஸ்ட்டு 80,000 ஒன்லி.
ஆத்தாடி, 80,000மா? உங்கள் ஆஃபீஸ் யூஸ்க்காக வாங்கியிருக்கீங்களோ?
நான் வேலைக்கெலாம் போகல, காலேஜ் தான் படிக்கிறேன்.
ஓஹோ.
உன் கையில வேலை பார்க்கறதுக்கு ஒரு லேப்டாப் இல்லையடா. So sad. உங்க போன்ல ஏதோ நோட்டிபிகேஷன் வந்த மாதிரி இருக்கே.
ஆஹா, ஃப்ளிப்கார்ட்டில் கிரேட் இண்டியன் ஸ்டைல் வந்திருக்கே, என்னான்னு உள்ளே போய் பார்ப்போமா? ஆமாம், மேக் புக்கு 80,000 தான் போட்டிருக்கு. ஆனால் நம்மளாலாம் இதெல்லாம் முடியாது.
கீழே ஏதோ இஎம்ஐ மாதிரி இருக்கே, அது வழியா நீ வாங்கலாம்ல?
கீழே இஎம்ஐ இருக்கான்னு பார்ப்போமா? இஎம்ஐயில் மாதம் 4,000 ரூபா கட்டினாலுமே 2 வருஷம்தான் கட்டணும் போல்.
மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா கட்டிக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம், கட்டிக்கலாம் கட்டிக்கலாம்.
என்ன சிசியா, என்ன ஆச்சு?
தலைவா பொறுங்க, கிளிக் பண்ண போறாரு இப்பதான்.
பண்ண உடனே சொல்லு, சாரம் போட்டுடலாம்.
சரி, என்னைக்கு டெலிவரி பண்ணுற டேட் வருதுன்னு பார்ப்போம்.
Round number 5.
டேய் டேய் இங்கே வாடா. ஏண்டா உனக்கெல்லாம் அறிவு இருக்காடா? உன்னையெல்லாம் பெத்தாங்களா செஞ்சாங்களாடா? இப்படி மனுஷன் உட்காந்துருக்க இடம் தெரியாமல் இப்படி துப்பிட்டு போறேடா. உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? பொது அறிவாச்சும் இருக்காடா? ஏன் அவ்வளோ இடம் இருக்குது, அங்கே போய் துப்ப வேண்டியதானே? ஏன் இங்கே தான் வந்து துப்பணுமா உனக்கு? உன்னையெல்லாம்
டேய் சிசியப்புல கோபப்பட்டா கோபப்பட்டா, டக்கு சேர போடு சேர போடு சேர போடு சேர போடு.
சரி பாஸ்.
ஓ மூஞ்சில துப்புனா எப்படி இருக்கும்? உன் ரைட்டு சீக்கில் என் லெஃப்ட் ஹேண்டை வைக்க போடா அறிவு கெட்ட.
டேய் நம்ம ஒரு சேர கை பண்ணா அவன் 2-3 போய்கிட்டு இருக்கான். போடு, கெட்ட வார்த்தை கொண்ட போடு.
ஆ சரிங்க பாஸ், இந்தா டக்குன்னு போட்டுறேன்.
டே பலார்னு ஒரு அறை விட்டேன்.
டேய் என்னடா 2 தாண்டி போய்கிட்டு இருக்கியா? சண்டைக்கு வர போறான். சார போடு சார போடு, சேர்த்து விடு. என்னடா தம்பி 5 ரவுண்ட்லையும் தோத்து போயிட்டானாவே.
ஆமா தலைவா, எங்க உட்காந்துருக்கியான்னு பாத்தீங்களா?
<laughs> இவன் எல்லாம் பேசினான். இவன் எவ்வளவு பெரிய உத்தமேன்னு இந்த உலகத்துக்கே காட்டியாச்சு. சரி வா, நம்ம அடுத்த வேட்டையை தேடி போலாம். போலாமா?
கிறிஸ்மஸ் கொண்டாடுகிற இந்த நாளில் இந்த ட்ராக்ஸை கொடுக்குறேன், நீங்கள் படித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். தம்பி, இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். இந்த ட்ராக்ஸை வாங்கி கொஞ்சம் படித்து பாருங்கள் தம்பி. தம்பி, ரொம்ப உயரத்தில் உட்காந்துருக்கீங்க, இந்த ட்ராக்ஸை கொஞ்சம் வாசிச்சு பாருங்கள். இயேசு உங்களை நேசிக்கிறார்.
அண்ணே, நீங்களும் ஊழியக்காரர் தானா? நானும் சர்ச்சில் ஊழியம் பண்ணுறவன் தானே, நானும் கிறிஸ்தவன் தானே. எனக்கு இந்த கதையெல்லாம் நல்லா தெரியும்ண்ணே. என்ன நல்லா ஊழியம் பண்ணுங்க, எல்லார்ட்டையும் இயேசுவை குறித்து சொல்லுங்கண்ணே.
நான் நல்லா பண்ணுறேன்றது இருக்கட்டும் தம்பி, நீ ஆராதனை பண்ணுற, சர்ச்சுக்கு போகிற, எல்லாம் சொல்கிற, ஆனால் நீ எந்த இடத்துல உட்கார்ந்துருக்க பத்தியா? இயேசு உலகத்தை உண்டாக்கின கடவுள். அவர் கடவுள் அப்படின்ற அந்த மேன்மையை விட்டு அறியாமல் இருக்கிற மனிதர்களை அவர் மீட்கும்படியாக இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். கரை புரண்டு ஓடுற வெள்ளத்துக்குள்ள சிக்குன அந்த மனுஷனை காப்பாத்துறதுக்கு ஒருத்தன் இறங்கி வந்தா எப்படி இருக்கும்? அதுபோலதான் மனிதர்களை மீட்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமிக்கு இறங்கி வந்தார். ஆனா தம்பி, நீங்க எந்த உயரத்துல உட்கார்ந்துருக்கீங்க கொஞ்சம் பாருங்க.
நான் எங்கே உட்காந்துருக்கேன்?